Welcome to QB365. நம்ம கொஷின் பேங்க் சாஃப்ட்வேரில் 6th to 12th all study materials and videos upload பண்ணியிருக்கோம். ஃப்ரீயாக இருக்கும்போது ரெஃபர் பண்ணி பாருங்கள். நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 12ஆம் வகுப்பு வேதியியல் p-தொகுதி தனிமங்களில் பார்ட் 2 பார்க்க போகிறோம். முக்கியமான 2 மதிப்பெண், 3 மதிப்பெண் மற்றும் 5 மதிப்பெண் வினாக்கள் விடையுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்த மதிப்பெண் 75. 2 மதிப்பெண் வினாக்கள் தான் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். 10 கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் 2 மதிப்பெண், மொத்தம் 20. கேள்வியை ஒரு முறை ரெண்டு முறை நல்லா வாசித்து பாருங்கள். கேள்வி மற்றும் விடையுடன் கொடுக்குறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி ஆல் சப்ஜெக்ட்டுக்கும் அப்லோட் பண்ணுறோம். ஈக்குவேஷன்ஸ்லாம் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள், மக்கப் பண்ணாதீங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் முந்தைய ஆண்டு வினா, மாதிரி வினாக்கள், படைப்பு கேள்விகள், முக்கியமான கேள்விகள்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள்.
Ma'am, good afternoon, ma'am. Ma'am, we are calling from QB.
3 மதிப்பெண் வினாக்கள் 10 கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் 3 மதிப்பெண், மொத்தம் 30. நம்ம சேனலில் ஆல் சப்ஜெக்ட்டுக்கும் சாப்டர் வைஸாக தான் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறோம்.
நம்ம சாஃப்ட்வேரில் பார்த்தீங்கன்னா 5 to 10 மினிட்ஸ்லேயே வந்து கொஷின் வந்து க்ரியேட் பண்ணிக்கலாம் மேம். இது பார்த்தீங்கன்னா நம்ம சாஃப்ட்வேரில் கிராஃபிக்கல் பேஸ்டு கொஷின்ஸ் க்ரியேட் பண்ணிக்கலாம் மேம்.
முக்கியமான பாடத்துக்கு வினா மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஈஸியாக
நல்லா கவனமாக படிங்க, அப்போ தான் தேர்வில் நல்ல மதிப்பெண் எடுக்கலாம்.
Plus preloaded question with ஆன்சரோட provide பண்ணிருக்கோம் மேம். உங்களுக்கு 5 lakhs plus preloaded question with ஆன்சரோட நாங்கள்
தேர்வுலலாம் வந்து ஆக்கப்பூர்வமான கேள்விகள் வந்து அதிகமாக கேட்பாங்க. அப்படின்னா கிரியேட்டிவ் கொஸ்டின் 1 மதிப்பெண், 2 மதிப்பெண், 5 மதிப்பெண் வினாக்கள்லாம் 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை பாடவாரியாக அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
அப்லோட் பண்ணலாம் மேம்.
எக்ஸாம் டயத்தில் ரெஃபர் பண்ணி பார்க்க உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
10th மட்டும் கேட்குறீங்களா சார்? 10th மட்டும் சிபிஎஸ்சி எவ்வளோன்னு மேம், 10th சிபிஎஸ்சிக்கு மட்டும் எவ்வளோன்னு கேட்குறாங்க. எல்லாத்துக்கும்.
Actual cost
3,500.
Ah.
Offer cost 1,700 plus
6 மந்த்க்கு எவ்வளோ?
6 மந்த்துக்கு
17வது கேள்வி.
300.
ஆ.
12 மந்த்துக்கு 1,700.
கேள்வியை நல்லா வாசித்து பாருங்கள். ஈக்குவேஷன்லாம் வந்து ஒரு முறை ரெண்டு முறை நல்லா எழுதி பாருங்கள், மிஸ்டேக் இல்லாமல். நம்ம சேனலில் இங்கிலீஷ் மீடியம் தமிழ் மீடியம் ரெண்டு பேருக்கு தான் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இங்கிலீஷ் மீடியத்துக்கும் ஆல் சப்ஜெக்ட்டும் சாப்டர் வைஸாக அப்லோட் பண்ணிட்டோம். இப்போ தமிழ் மீடியத்துக்கு அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் இங்கிலீஷ் மீடியம் இருந்தாங்கன்னா நம்ம சேனலை விசிட் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். அவங்களுக்கு எக்ஸாமுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தான் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
நீங்கள் எல்லாமே வாங்கும்போது உங்களுக்கு 1000 தருவாங்க. ஆஃபர் ப்ரைஸ் தான் உங்களுக்கு கம்மி.
20 கேள்விகள் முடிஞ்சு இப்போ 5 மதிப்பெண் வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். 5 கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் 5 மதிப்பெண், மொத்தம் 25.
எல்லாருக்கும்.
21வது கேள்வியை பாருங்கள். பின்வரும் விளைவுகளை பூர்த்தி செய்கன்னு கேட்டிருக்காங்க. ஒரு ஈக்குவேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க, அதை வந்து நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணணும். ஒவ்வொரு ஈக்குவேஷனையும் எழுதி பாருங்கள்.
நம்ம 1300 ரூவாய்க்கு தரோம்னு நினச்சிட்டு இருக்கோம். அஞ்சு சப்ஜெக்ட்டுக்கும் சேர்த்து
இந்த வீடியோ உங்களுக்கு மெட்டீரியலாக வேணுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் அப்டேட் பண்ணுறோம்.
வேணாமாம்மா, அதிகமாக இருக்காம்மா.
எந்த கொஸ்டினையும் ஸ்கிப் பண்ணாதீங்க. ஒவ்வொரு கொஸ்டினும் முக்கியமான கொஸ்டின்ஸ் தான் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். 24வது கொஸ்டின். உங்களுக்கு இந்த வீடியோ மெட்டீரியலாக வேணுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Once again thank you for வாட்சிங் QB365.